GROUP 4 வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். அதிலெல்லாம் டவுட்டே தேவையில்லை. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒன்று தான்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அது வேணால் உண்மை தான். கொஷின்லாம் வந்து ரொம்ப சிலபஸ்லேருந்து கேட்டேன்னு சொன்னாலும் புக்கில் அவுட் ஆஃப் the book வந்து நிறைய கொஷின் போயிட்டு இருந்துச்சு. அப்போ புக்கை நம்பி படிக்கலாம், புக்கு மட்டும்தான் இது வந்து மெயின் சோர்ஸு அப்படின்னு நினைக்கிறது வந்து இனிமேல் வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணலை. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அது கரெக்டாக, அதாவது கோச்சிங் சென்டர்ஸை நம்பாமல் தானாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்குறது வந்து ரொம்ப ஒரு பேக் ஃபயர் மாதிரி ஆகும்னு சொல்லலாம். ஏன்னா school out of the school book போகும்போது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் அவுட் சோர்ஸை நம்பி கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸு ஜாயின் பண்ணணும். அதாவது நம்ம அப்போ தான் இந்த இனிமேல் வர எக்ஸாமில் பாஸ் ஆக முடியும் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஏற்பட்டுவிடும். அதனால் இந்த மாதிரியான கொஷின் கேட்கும்போது அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவும் பேக் ஃபயராக தான் இருக்குன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு கொஷின் வந்து கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டஃப்பாக, அதாவது நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இந்த எக்ஸாமுக்கு படித்தேன், இந்த எக்ஸாமை வந்து 100% இன்னும் எனக்கான எக்ஸாமாக நம்பி நான் படித்தேன் அப்படின்னு எல்லோரும் ஸ்கூல் புக்கில் படித்தவங்க எல்லாருமே ஸ்கூல் புக் தான் படிச்சிருப்பாங்க. ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே எதையுமே எல்லாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. அதனால ஸ்கூல் புக்கிலேருந்து எவ்வளோ கொஷின் கேட்குறாங்களோ, நம்ம வந்து ஒரு கொஷின் பேப்பரில் நமக்கு 100 கொஷின் தெரிஞ்சாலும் அந்த 100 கொஷின்குள்ளார தான் காம்படிஷனும் இருக்கும். நல்லா படிக்கிறோன்ற பட்சத்தில் இப்போ வந்து கொஷின்லாம் கஷ்டமாக கேட்டாங்க, எந்த வந்து வரவே வராதுன்னு நான் ரொம்ப நம்பி படித்தேன், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. இதெல்லாம் எல்லாருக்குமே ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக தோணும். எனக்கும் நிறைய வாட்டி தோன்றிருக்குது. அதாவது நான் வந்து ஃபஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே பாஸ் ஆகி வந்தவன் கிடையாது. இதே மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகியிருக்கேன். ஒரு எக்ஸாமுக்கு ஒரு பேட்டர்னில் படிப்பேன், அடுத்த எக்ஸாம் வேறு மாதிரி பேட்டர்னில் இருக்கும், அடுத்த எக்ஸாம் வேறு பேட்டர்னில் இருக்கும். அந்த மாதிரி 17லேருந்து என்னென்ன எக்ஸாம் வந்துச்சோ எல்லா டைப்லேயும் நான் எக்ஸாம் படிச்சிருக்கேன். அதாவது சயின்ஸை ரொம்ப அதிகமாக படித்து, கரண்ட் அஃபேர்ஸை ரொம்ப அதிகமாக படித்து, அதாவது ஒவ்வொரு பீரியட்லேயுமே டிஎன்பிசியோட அந்த கொஷின் பேட்டர்ன்றது மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதாவது 2015 அந்த டைம்லலாம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிற கரண்ட் அஃபேர்ஸே ஓவராலாக சேர்ந்து ஒரு 12 மாதமும் சேர்ந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கும் சேர்ந்து ஒரு 30-40 பேஜ் தான் படிப்பாங்க. ஆனால் 15க்கு அப்புறம் 17, 18, 19 இப்போ வரையுமே இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்னே மந்த்லி ஒரு 100 பக்கம், அதாவது 2018 குரூப் 4க்கே நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு 100 பக்கம் 150 பக்கம்னு கரண்ட் அஃபேர்ஸ் படிப்போம். கிட்டத்தட்ட கரண்ட் அஃபேர்ஸ் மட்டுமே 2000 பக்கம் அந்த மாதிரி படிப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில டைமில் கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக இருக்கும், ஒரு சில டைமில் கரண்ட் அஃபேர்ஸ் கம்மியாக இருக்கும், ஒரு சில டைமில் மேக்ஸ் ஈஸியாக இருக்கும், ஒரு சில டைமில் மேக்ஸ் கஷ்டமாக இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறது, 15ல் ஒரு குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா கொஷின் ரொம்ப ஈஸி, எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கட் ஆஃபும் வேறு லெவலில், நான் என்ன சொல்கிறது, 180 எடுத்தவங்களுக்கே கிடைக்காத அளவுக்கு தான் அந்த டைம் கட் ஆஃப் இருந்துச்சு. ஆனால் 180 கொஷின்ஸ் நான் சொல்கிறது. அதே மாதிரி 18 குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு இதாக கேட்டிருந்தாங்க. ஆனால் மேக்ஸ் வந்து ரொம்ப தியரியாக கேட்டாங்க. நார்மலாக சம்மாக கேட்குற மாதிரி இல்லாமல் ரொம்ப தியரியாக கேட்டாங்க. அது ஒரு மாதிரி இதுவாக இருந்துச்சு. 19 குரூப் 4னால் அது கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டைமில் சிலபஸ் மாறிடுச்சு. பழைய புக்குவா புது புக்கா, இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா, இல்லை ரெண்டுமே படிக்கணுமா, இதுலேருந்து கேள்வி கேட்பாங்களா அதுலேருந்து கேள்வி கேட்பாங்களா, இந்த மாதிரி எந்த விஷயமுமே தெரியாமல் 19ல் அட்டன் பண்ணவங்க ஃபுல்லாக ரெண்டு புக்கும் அதாவது 6த்துலேருந்து 12th வரையும் பழைய புக்கு, 6த்துலேருந்து 12th வரையும் புது புக்கு, ஜிகே அண்ட் தமிழ் ரெண்டுமே படித்து ஒரு மாதிரி கரெக்டாக ரிவிஷன் பண்ண முடியாமல் அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 19க்கு அப்புறம் கொரோனாவில் புக்கே யாரும் பெருசாக தொட்டிருக்க மாட்டோம். நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமானே தெரியாமல் எங்கே படிக்கிறது, அந்த மாதிரி அதுலேயும் படிக்க வாய்ப்பில்லை. ஆனால் நான் இவ்வளோ நாள், அதாவது நான் சொன்னேன்ல 15, 16லேயே நான் 15லேயே நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படித்தது 18லேருந்து தான். கரெக்டாக படிக்க ஆரம்பித்ததுங்கிறது வந்து 2018 குரூப் 4ல் தான். சீரியஸாக ஃபுல் டைமாக உட்காந்து கரெக்டாக படித்ததுங்கிறது 2018ல் தான். அப்போலேருந்தே நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த கொஷின் பேப்பர் கஷ்டமாக ஈஸியாக ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி கொஷின் கேட்க முடியாது, ஓலைச்சுவடியிலேருந்துலாம் கேட்டிருக்கிறாங்க, ரொம்ப பழைய புக்கிலேருந்துலாம் கேட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் உண்மை தான், நான் ஒத்துக்கிறேன். பழைய புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, ரொம்ப பழசுலேருந்து கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சீரியஸாக படித்தவங்களுக்கு அந்த புக்கிலேருந்து வர கொஷின் தான் காம்படிஷன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அதாவது அவங்க அவுட் ஆஃப் the syllabus அவங்க கேட்ட கொஷின் எல்லாத்தையுமே நீங்கள் மறந்துடுங்க. புக்கில் இருந்து அவங்க எந்தெந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். அந்த புக்கில் இருக்கிற கொஷினில் நீங்கள் எதாவது தப்பு பண்ணியிருக்கீங்களா பாருங்கள். புக்கிலேருந்து எவ்வளோ கொஷின், இப்போ புக்கிலேருந்து ஒரு 150 கொஷின் தான் கேட்டிருக்காங்க, 50 கொஷின் வெளியே போயிருக்குன்னா காம்படிஷனே அந்த 150 கொஷினுக்கு தான். அந்த 150ல் நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமைஸ் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தான் அங்கே மேட்ரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, டைம் கன்சியூமிங்காக இருந்திருக்கும் கண்டிப்பாக. தமிழ் இப்படி கேட்கும்போது நம்ம நிறைய யோசித்து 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 நமக்கு தமிழ் டைம் பத்தாமல் இருந்திருக்கும். அதனால் மேக்ஸ் ஈஸியாக கேட்டுமே நிறைய பேரால் அட்டன் பண்ண முடியாமல் போயிருக்கோம். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடியதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்கூல் புக்கில் இருந்து அதாவது எல்லோரும் அட்டன் பண்ண வேண்டிய கொஷின்ஸ்லேருந்து எவ்வளோ வந்திருக்கு, அதில் நம்ம எவ்வளோ பெட்டராக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். மற்றது எது நம்ம பேசினாலும் ரீ எக்ஸாம் வைப்பாங்களா, இல்லை இந்த கொஷின் பேப்பர் ரொம்ப கஷ்டம், போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி ஜஸ்டிஸ், நம்ம எந்த மாதிரியான ஜஸ்டிஸ் கேட்டாலும் அவங்க அதுக்கு வந்து கொஞ்சம் கூட செவி சாய்க்க போகிறதே கிடையாது. ஏன்னா 2019 அவ்வளோ பெரிய மால் ப்ராக்டிஸ் நடந்தும் அப்போ அந்த டைம்லேயே எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணலை. இந்த டைமில் சும்மா கொஷின் கஷ்டமாக கேட்டோம் அப்படின்றதுக்காகலாம் கண்டிப்பாக எக்ஸாமை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நிறைய செலவாகும். அதுவும் இல்லாமல் டிஎன்பிசியோட அந்த அந்த நல்ல பேர் வந்து கெட்டு போயிடும். அதுக்காக யாரும் அதை பண்ணணும்னு விரும்ப மாட்டாங்க, பண்ணவும் மாட்டாங்க. ரீ எக்ஸாம் நடக்கும், நம்ம போராட்டம் பண்ணுவோம் இப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட் தான். இது வரையும் எந்த எக்ஸாமுக்கும் வெளிப்படையாக அவ்வளோ நல்லா தெரிஞ்சுது, அதாவது இவ்வளோ, அதாவது அவங்க ஃப்ராட் பண்ணி தான் OMR வாங்கி தான் பாஸ் ஆகிருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச எக்ஸாமுக்கே டாப்பில் இருந்த 100 பேரை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க. அதனால் இந்த டைம் வந்து ரீ எக்ஸாம் வரும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அது வந்து வேஸ்ட்டு. நம்ம வந்து ஸ்கூல் புக்கை நல்லா படிக்கிறோம், ஸ்கூல் புக்கிலேருந்து வர கொஷினை தப்பு பண்ணாமல் அட்டன் பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நல்ல ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு விஷயம் நான் என்ன பார்த்தேன்னா, சரி டிஎன்பிசியோட மெம்பர் வந்து நியூஸ் 18 சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் அவர் நிறைய விஷயத்த ஜஸ்டிஃபை பண்ணார். நாங்கள் வந்து சிலபஸில் கேட்டிருந்தோம், சிலபஸ்லேருந்து பவுன்சர் கொஷின்ஸ் வர தானே செய்யும், ஆனால் நாங்கள் சிலபஸ்லேருந்து தானே கேட்டிருந்தோம், இது எக்ஸாமோட பேட்டர்ன் தான் அப்படிலாம் சொல்லியிருந்தார். சரி, அவர் சொல்கிற மாதிரி பார்த்தா அந்த விஷயத்த நான் ஒத்துக்கிறேன். அதுவும் இல்லாமல் காசு கொடுத்து ஏமாந்தவங்களும் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சே காசு கொடுத்து ஏமாந்தவங்களும் இருக்காங்க. அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்றதையும் அவர் சொன்னார். அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த கொஷின்ஸு வந்து பைலிங்குவல் கொஷின்ஸில் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே கரெக்டாக கேட்குற வேண்டிய விஷயத்த வந்து டிஎன்பிஎஸ்சி கரெக்டாக பண்ணுறதில்லன்றது நல்லாவே தெரியுது. இந்த குரூப் 4ல் கூட பார்த்திங்கன்னா இந்த நைட்ஹுட் பட்டம் அப்படிங்கிறது இங்கிலீஷில் கரெக்டாக நைட்ஹுட் பட்டம்னு கொடுத்துருக்கான், தமிழில் வந்து சர் பட்டம்னு கொடுத்துருக்கான். அப்போ தமிழில் படித்தவங்க எல்லாருமே அந்த ஒரு கொஷினில் பின்னாடி போயிடுவாங்க இல்லையா? அப்போ இங்கிலீஷில் படித்தவங்க நைட்ஹுட்னு கரெக்டாக போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க மிஸ்டேக் தான். இதுக்கெல்லாம் அவங்க ஜஸ்டிஃபை கொடுக்க முடியாது. இதை நீங்கள் இங்கிலீஷில் படிங்க அப்படின்னும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 200 கொஷின் இருக்குன்னா 200 கொஷின்லேயும் தமிழில் இங்கிலீஷில் தமிழில் இங்கிலீஷ்லன்னு சரி, தமிழ் ஃபுல்லாகவே 100 கொஷின் தான் வச்சுக்கோங்க. ஜிஎஸ் 100 கொஷினையும் தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ்னு படிச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கும் டைம் கன்சியூம் ஆகும். டைம் மேனேஜ்மெண்ட் தான் இந்த எக்ஸாமோட மெயின் பேட்டர்ன். நீங்கள் மற்ற விஷயத்தெல்லாம் கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த நான் வந்து தமிழில் ஒரு மாதிரி கொஷின் கேட்பேன், இங்கிலீஷில் ஒரு மாதிரி கொஷின் கேட்பேன், கொஷினையே மாற்றி கேட்பேன்னா அது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேக்ட்ராப் தான். அப்போ அவங்க வந்து ஒரு கொஷினுன்றது ஒரு 1000 2000 பேருக்கு நம்ம பின்னாடி போகிறோன்றதை தான் குறிக்குது. இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை விட, அதாவது ஜிஎஸ் இங்கிலீஷில் படிக்கிறவங்கள விட தமிழில் படிக்கிறவங்க பின்னாடி தானே இருப்பாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தாலேயே ஒரு கொஷினை தமிழில் கரெக்டாக எடுக்க முடியலன்னா மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துலலாம் நம்ம எப்படி தமிழ் வேணும், ஹிந்தியிலும் இங்கிலீஷில் மட்டும் எடுக்காதீங்க, ரூரல் லாங்குவேஜில் வெர்னாகுலர் லாங்குவேஜில் எடுங்க, வட்டார மொழிகளில் எடுங்கன்னு நம்ம சொல்கிறோன்னா எப்படி அதை நம்ம சொல்ல முடியும்? தமிழ்நாடே இவ்வளோ தப்பு பண்ணும்போது யூபிஎஸ்சிலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸை போய் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க? அதுவும் இல்லாமல் நீங்கள் இங்கிலீஷை படித்துக்கோங்க, இங்கிலீஷை படிங்கன்னு சொன்னால் ஒரு கிராமப்புற மாணவனுக்கு வந்து இங்கிலீஷ் எடுத்து நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்த உடனே அவங்களால கற்றுக்க முடியாது. மேபி அவங்க இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு அவங்க வேலை செய்ய போகிற இடம் அதுக்கேற்ற மாதிரி இருந்தால் வேணால் அவங்க இங்கிலீஷ் கற்றுக்கலாம். இந்த விஷயத்தில் எந்த ஜஸ்டிஃபிகேஷனும் டிஎன்பிஎஸ்சி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க கரெக்டாக கொஷின் எடுக்கணும், அதில் அவங்க தான் தப்பு. மற்ற எல்லாத்தையும் ஒத்துக்கினா கூட இந்த விஷயத்தில் நான் ஒத்துக்கிறதுக்கு எனக்கு கரெக்டுன்னு தோணலை. அதே மாதிரி நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கொஷின்னா அப்படி தான் இருக்கும் அப்படிலாம் நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் வந்து அப்படியே எடுத்தோடனே நான் பாஸ் ஆகிட்டு வந்த ஆள் கிடையாது.
8 எக்ஸாம், எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 எக்ஸாமுக்கு அப்புறம் தான் ஒரு 9வது எக்ஸாமாக தான் நான் இந்த குரூப் 4ல் பாஸ் ஆகி, போன 22 குரூப் 4ல் பாஸ் ஆகி இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன் ஒரு 2 வருஷமாக. அதனால் எனக்கு ஆஸ்பிரன்ஸோட ஃபீலிங் என்னன்றது நல்லாவே தெரியும். ஒரு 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 கொஷின் பேப்பர் கஷ்டமாக இருந்தால் நமக்கு எப்படி இருக்குன்றது என்னால் அதை நல்லா உணர முடியும்னு சொல்ல வரேன். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தான் நாம் யோசிக்கணும். நாம் சத்தம் போடுறதுனாலையோ இல்லை நாம் எல்லார்ட்டையும் கேட்கறதுனாலையோ எதுவுமே மாறாது, பெருசாக எந்த மாற்றமும் வராது. நம்ம எப்படி கேட்டாலும் நான் வந்து உங்களை எக்ஸ்ட்ரா சோர்ஸ் போய் படிங்க, எல்லாத்தையும் தேடி தேடி படிங்கன்னுலாம் சொல்லலை. ஸ்கூல் புக்லேருந்து கேள்வி கேட்குறாங்கன்னா ஸ்கூல் புக்லேருந்து வர கேள்வியில் ஒரு கேள்வி கூட நான் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்குன்னு நான் என் சைட்லேருந்து எதுவும் பண்ண மாட்டேன். தப்புன்னு இருந்தால் அது டிஎன்பிஎஸ்சி சைடோ இல்லை அது அவங்க அவுட் ஆஃப் போர்ஷன்லேருந்து எடுத்ததில் வேணால் தப்பு பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க. கரெக்டாக பண்ண வேண்டிய விஷயத்த கரெக்டாக பண்ணிட்டா அவங்க தான் இங்கே ரேங்க் ஹோல்டர்ஸாக இருப்பாங்க. மேபி இப்போ 150 கொஷின் தான் ஈஸியாக இருக்குதுன்னா அந்த 150 கொஷின் தான் கட் ஆஃப் நிர்ணயிக்க போகுது. மீதி இருக்கிற 50 கொஷின் எல்லாருக்குமே கஷ்டம்தான். அதை பற்றி யோசிக்காதீங்க. ஓகே.